வேள்விக்கு வெட்டுற லாபமா இல்லாட்டி சாதனமாக கொடுக்குற லாபமா?
அது சந்தர்ப்பத்தை பொறுத்து மாறும். சந்தை தானே
பாருங்க, கருப்பாடு உண்டு.
நம்ம இருக்குது வளர்க்க சரியா கஷ்டப்பட்டுருப்பீங்களே, என்ன மாதிரி சமாளிச்சு நீங்கள் ஆடுகள் வெட்டுறீங்க?
செலவுகள். இங்கே கூட இந்த சணல் இனமும் இந்த இது பெரிய ஜமுனாபாரி இனம் தானே.
ஓ,
பார்த்தீங்கன்னா இதில் உமி ஓட்டி இருக்குது. ஆட்டை வந்து குளிக்க வார்த்தை போட்டு
வெட்டும் போது சரியா கவலையா இருக்குமே, இல்லாட்டி பழகிட்டாது உங்களுக்கு?
இதில் எல்லாம் பெற்ற இல்லை தானே, அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ, முகத்தை கவலை தெரியுது.
ரொம்ப பாருங்க எப்படிங்க. அடுத்த இன்னைக்கு
இன்னைக்கு இந்த இடத்துல நிறைய கிடாய்கள் கட்டி வச்சீங்க. எத்தனை கிடாய் கொண்டு வந்து நீங்க?
இதில் இப்போ 6 கிலோ அன்னைக்கு
ஆரம்
எதற்காக என்ன கொண்டு வந்து நீங்க?
இப்போ இங்கே எங்கட ஒரு வேள்வி தானே போகுது, அப்போ அதுக்காக கட்டப்பட்டிருக்கு.
ஆ, எவ்வளோ காலம் வளர்க்குறீங்க?
ஒவ்வொரு வருஷம் ஒரு வருஷம்
ஒன்று வளர்க்கவே நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆரையும் எப்படி வளர்க்குறீங்க?
இங்கே உதவிகள் இருக்குது தானே, ஆக்கப்படி இந்த உதவிகள் எங்களோட யாட் தானே. அப்போ அதால் சேர்ந்து செய்கிறத ஒரு ஆள் கூட்டினா ஒரு ஆள் சாப்பாடு கொடுக்குற அப்படி பார்த்து செய்கிறதா.
ஆ, இந்த ஜாட்டமும் கண்ட. ஓகே.
ஆரம் கோயில் கொடுக்குறீங்களா? ஆரையும் கோயில் கொடு.
இல்லை இல்லை, இது வேள்விக்கு தானே, அங்கே வெட்டி போட்டு விற்கிறது தானே.
அப்போ வேல் ரைட், அப்படி தானே. ஆ சரி. ஆ,
நீங்கள் சாதாரணமாக விற்கிறதுக்கும் இந்த வேள்வியில் வெட்டி கொடுக்குறதுக்கும் உங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய எது லாபம் என்ன? வேள்விக்கு வெட்டுற லாபமா இல்லாட்டி சாதாரணமாக கொடுக்குற லாபமா?
அது சந்தர்ப்பத்தை பொறுத்து மாறும். சந்தை தானே, ஆக்கள் கூடுறதை பொறுத்து விலை, கேள்வியை பொறுத்து கூடும், கேள்வி இல்லைன்னா குறையும்.
இந்த வேலி வந்து எவ்வளோ காலமாக நடக்குது?
இந்த வேள்வியில் இது முதல் வந்து எங்கட அங்கே அம்மன் கோயில் தானே கோயில் நடந்தது.
ஆ
அது அப்புறம் வந்து வாரஸ்தானம் பண்ணி இல்லை, இங்கே எங்கட பெரிய அம்மன் முத்துமாரி அம்மன் அந்த மண்டபங்கள் அது அப்புறம் வந்து அதை நிப்பாட்ட இது துவங்கினாங்க.
நீங்கள் சொல்கிறது சுழிபுரம் அந்த மாதிரி. ஆ சரி. ஆ ஓகே. ஆ சரி. ஆ
சும்மா ஓரளவுக்கு நார்மலாக நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் நடந்தது. இந்த இடையில நிப்பாட்டி இருந்தது தானே என்ன பண்ண
நீங்கள் எத்தனை வருஷம் அப்படி வளர்த்து வேள்விக்கு ஆடு கொடுத்துக்கொண்டு இருக்கீங்க அண்ணா?
இந்த வருஷம் தான்
இதான்
இவ்வளோ காலம் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்.
இவ்வளோ நாங்கள் சும்மா வளர்த்து போட்டு இதுன்றலையோ இப்படி வளர்க்கறதுக்கு கட்டையில்
ஆ அப்போ ஒவ்வொரு ஒரு ஆடும் பார்க்க இவ்வளோத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. வளர்க்க சரியாக கஷ்டப்பட்டிருப்பீங்களே, என்ன மாதிரி சமாளிச்சு நீங்கள்?
செலவுகள்லாம் அது அதான் சொன்ன ஆக்கள் உதவி இருக்கிறபடியால் மாற்றி செய்து கொண்டு ஒரு ஒரு வேலையோ.
ஜாட்டாக்கள்.
சாப்பாடுகள் சாதாரணமாக வளர்க்குற ஆட்டுக்கும் இந்த ஆடுகளுக்கும் சாப்பாடுகள் என்ன மாதிரி என்ன மாறுபடுது?
சாதாரண வளர்க்குறது நாங்கள் புல்லுகள் கோம்பை அப்படி என்று வச்சு வளர்க்குற இதுகள் கூடுதலாக உளுத்தங்குருணி கடலை போகுது சணல் கொட்டை அப்படி என்று கொஞ்சம் இது கொஞ்சம் விசேஷமாக தான் சாப்பாடு கொடுக்குறது. அதில் கொஞ்சம் செலவு கூட வரும்.
ஆ அப்போ நீங்கள் ஆசைப்பட்டு இந்த ஆடு வளர்த்த நீங்கள் அது வெட்டும் போது சரியா கவலையாக இருக்குமே, இல்லாட்டி பழகிட்டாது உங்களுக்கு?
இதில் எல்லாம் பெற்றாண்டு இல்லை தானே அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ
இப்போ இதில் விலைகள் கேள்விப்பட்டால் அப்படியே கொடுத்துருவோம். கோயிலில் இவ்வளோ நாளும் கொண்டே அப்படி வெட்ட இல்லை. நானும் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன.
ஆ ஓகே. எப்படி என்ன இந்த ஆசை வந்தது ஆடு இப்படி வளர்க்கணும்னு சொல்லி?
அது நாங்கள் முந்தைய துவக்கம் வளர்க்குறோம். நாங்கள் ஓரளவுக்கு நார்மலாக ஒன்று ரெண்டு சின்ன வச்சுருப்போம் ஆடுகள். இப்போ அது கொஞ்சம் பெருசாக செய்து கிடக்கு.
ஆ ஓகே அண்ணா.
ஆ
அண்ணா இந்த ஆட்டுண்ட பேர் என்னங்கண்ணா?
இது சணல் ஆடுன்றது.
கொம்பு வித்தியாசமாக இருக்கா? என்ன பேர் என்ன? ஆ ஆ
இந்த இன ஆடுகளுக்கு கொம்பு இப்படி தான் இருக்குமா?
இதுதான் இந்த ஓ இந்த இனங்களை கூடுதலாக இதை விட நம்ம பெருசாக வளர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது.
ஆனால் வெளியில் வந்து எந்த ஆட்டுக்கு மதிப்பு கூட? கருப்பு வெள்ளைன்னு பார்ப்பேன் இல்லை, அப்படி இருக்கா?
எனக்கு கொஞ்சம் கருப்பை கூடுதலாக விரும்புவோம்.
ஆ ஆ
மற்றபடி இந்த மாதிரி இருந்தால் அது கூடுதலாக விரும்பி ஆகணும்.
ஆ இந்த முறை என்னென்ன இன ஆடுகள் வெட்டுறீங்க?
ம் ம்
எங்கே கூட இந்த சணல் இனமும் இந்த இது பெரிய ஜமுனா பாரி இனம் தானே, அந்த ஆடெல்லாம் கூடுதலாக வெட்டுப்படுறது.
ஓ
மற்ற அரிக்கன் இனம் இருக்கு, அதுகள் கொஞ்சம் பெருசாக வளராது தானே.
ஆ
அப்போ இது ஜமுனா பாரி தான் கூடுதலாக வெட்டுப்படும்.
ஆ ஆ
அதான் கொஞ்சம் உயரமாக வளரும் ஜமுனா.
அதான் வளரும் என்று உயர்ந்து வளரும்.
அழகான கொம்பு என்ன நாளுக்கு?
ஓ ஓ இது நல்லா ஒன்று.
ம் நல்லா இருக்கு.
எத்தனை வயசு நாளுக்கு?
இது 2 வயசு.
ஆ ஆ
இதெல்லாம் நிற்கிறதெல்லாம் அநேகமாக 2 வயசு ஆடுகள்.
ஆ ஆ
கொம்புக்கு என்ன பெயிண்ட் பண்ணி இருக்கிறீங்களா?
இது அந்த பெயிண்ட் பண்ணிக்கிறது கொம்பு.
ம் ம் ம்
அப்போ இந்த ஆடுகள் எங்கே என்ன பெற்றுக்கொண்டு நீங்கள்?
ஆடு இந்த கொஞ்சம் நல்ல இனமாக வளர்க்குற வீட்டை போய் நாங்கள் குட்டிகளாக 8 மாதம் 6 மாதத்தை குட்டிகளாக விட்டு கொண்டு வந்து வச்சு இந்த நாங்கள் வளர்க்குறது கூடுதலாக.
ஆ அப்போ நீங்கள் ஆடு வளர்த்ததை குட்டி போட்டு அதை வளர்க்க இல்லை, நீங்கள் எடுத்துக்கொண்டு வரீங்க எனக்கு கிடாயா?
ஆ வேண்டி தான் வளர்க்குறது.
ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட்.
கூடுதலாக இப்போ நாங்கள் மரியாடு நல்ல இனம் வச்சு இருக்குது மரியாடு. ஆனால் அந்த நல்ல இனங்கள் பெருசாக குட்டி போடுறது குறைவு. அதனால் நாங்கள் வெளியில் கூடுதலாக நல்ல இனமாக பார்த்தா விட்டு வளர்க்குறோம்.
அப்போ இப்போ குட்டி ஆடுகள் ஒரு மாதம் குட்டி எவ்வளோ போகுது அண்ணா?
ஒரு மாதம் இல்லை, ஒரு 3 மாதம் 4 மாதம் இல்லை, 1,75,000 சோடி குட்டியோ.
3 மாதம் குட்டியோ? என்ன சொல்றீங்க? ஆள் விளையாட்டுத்தனமாக தான் இருக்கிறார் என்ன?
கொம்பு தாய் பாருங்க, அந்த சீசரை பிடிச்சி கொம்பு எழுதிட்டு.
சரி, நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா. பாருங்க, கருப்பாடு உண்டு.
கருப்பு தாங்க நம்புவோம்.
ம். கருப்புக்குத்தனம் வந்து வெள்ளியில் வந்து இது அதிகமாம். கருப்பாட்டுத்தனம் வெள்ளியில் வந்து கேள்வி அதிகம்.
இதில் தடவினா நிற்கும்.
ஆ ஆ ஆ
இந்த நடுவை தடவிங்கன்னா நிற்கும்.
ஆடுகள் சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ ரைட் ரைட்டு.
அப்படியே நடுவை வச்சு தடவை நிற்கும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் சரி சரி.
அப்படியே இப்படி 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 ஒன்று நிற்கும்.
ஆ ஆ ஆ
அப்படியே.
ஆட்டு அடக்குற செய்ய கஷ்டம் போலையா? நீங்களும் சேர்ந்து வளர்த்துனீங்க ஆடு. எந்த ஆடு உங்களுக்கு பிடிக்கும் இதுல? கருப்பு. அவ்வளோ தெரியுது. வளர்த்த ஆடுனா கவலை இருக்குன்னு தானே.
எத்தனை மணி நாங்கள் கொண்டு போவீங்க அந்த? நாளைக்கு தானே? ஆ ஓகே.
ஆடுகள் பேர் வச்சிருக்கிறீங்களா? இல்லை. இல்லை, கிடங்குக்க வச்சு வளர்த்துதானே இல்லை நோம்பலா வளர்த்துதா?
அவ்வளோ தான்.
ஆனால் நோம்பலா வளர்த்து நல்ல உயரமாக வளருது என்ன?
இது என்ன இது ஜமுனா பாரு, என்ன இது?
சரி. ஆ அந்த மொச்சல் மனம் அடிக்கணுமே நாட்டில், அப்பதான் அந்த சாப்பிடக்கூடிய ஆடுன்னு அர்த்தம் என்ன? சரியான கவலை தான் போல விட்டு அழுறீங்க போல. ஓகே அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
ஓகே அண்ணா. பாருங்க, இதில் அந்த கருப்பும் வெள்ளையும் இந்த ஆடு ஒன்று நிற்கிது.
தனித்தனி தனித்தனி எடுங்கோ.
ஏ இதில் பிடிச்சா நிற்குமா சொல்கிறேன். சொன்ன மாதிரி நேரத்தில் இந்த இதில் தடையை கொடுத்தா கைக்கு கொஞ்சம் அடக்கமாக நிற்கிறேன். ம். ரொம்ப பாருங்க பிடிக்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் உமி கொட்டி இருக்குது. ஆட்டை வந்து குளிக்க வார்த்தை போட்டு அதில் மண் ஒட்டாமல் வந்து உமி கொட்டி அதுக்குள்ள இந்த 5 ஆடுமே நிற்க ஒருத்தருக்கும் அப்படி.
வாங்க முடியும் எப்படி
பாருங்கள் ஆடு உயரத்தை பாருங்கள் அப்படிங்க.
விட்டாச்சு. வருஷமா அடியாது.
இதை வந்து சணல் ஆடான்னு சொல்கிறது. இந்த கொம்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே
ஃபோட்டோ எடுப்போம் அண்ணா, மிஸ் பண்ணா ஃபோட்டோ எடுப்போம்.
பாருங்கள். ஆட்டை வந்து குளிக்க வாந்துட்டு அதில் உமியை கொட்டி தான் விட்டுருக்கணும். அது நிறையா இதாக காலில் இருக்க மண் இல்லாமல் விட்டுருக்கணும். பாருங்கள் ஒருத்தர்.